Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கேழ்வரகு அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. கேழ்வரகுல வந்து நிறைய நார்ச்சத்துக்கள் அடங்கியிருக்கு. நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அடிக்கடி நீங்கள் இந்த கேழ்வரகு அடை தோசையாகவோ இல்லை கூழ் கேழ்வரகு கூழாகவோ எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. வாங்க நம்ம இன்றைக்கி கேழ்வரகு அடை தோசை செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ரெண்டு கப் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, கொத்தமல்லி ஒரு கொத்து பொடியாக நறுக்குனது, சுவைக்கேற்ப உப்பு, கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது ஒரு ஸ்பூன், அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு பொடியாக நறுக்குனது, ரவா மூணு ஸ்பூன், பெருங்காயத்தூள் சிறிதளவு, அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா, கால் கப் துருவிய கேரட், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, எண்ணெய் தேவையான அளவு. வாங்க இப்போ நம்ம முதல்ல இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் வதக்கணும். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணுறேங்க. கடுகு ஆட் பண்ணி கடுகு நல்லா பொரிய விடணும். அது கூட அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிங்க, வெள்ளை உளுத்தம்பருப்பு. அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா லைட் ப்ரௌன் கலராக வதங்கி வரணுங்க. வறுபட்டு வரட்டும். இப்போ வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம பொடியாக நறுக்குனா இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. பொடியாக நறுக்குனா பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிதமான தீயில வச்சு வதக்கிக்கலாம். காரத்திற்காக அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா ஆட் பண்ணுறாங்க. ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாவை நல்லா வதக்கிக்கிங்க. பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணி மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கலாங்க. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு தேவையில்லை. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கால் கப் துருவிய கேரட் ஆட் பண்ணிக்கலாங்க. கேரட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்குங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி கேரட்லாம் ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா கேழ்வரகு அடை தோசை. இப்போ ஒரு கொத்து கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூள் சிறிதளவு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆறட்டுங்க. இப்போ வாங்க நம்ம கேழ்வரகு அடை தோசை செய்ய மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். ஒரு பவுலில் ரெண்டு கப் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ரெண்டு கப் கேழ்வரகு மாவு எடுத்துருக்கேங்க. ரெண்டு கப் கேழ்வரகு மாவுக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுக்கணுங்க. பச்சை அரிசி மாவுனாலும் ஓகே, புழுங்கல் அரிசி மாவும் ஓகே. ஒரு கப் ஆட் பண்ணியிருக்கேங்க. மூணு ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கிறேங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காத விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி எல்லா மாவும், அரிசி மாவு, கேழ்வரகு மாவு, உப்பு, ரவை நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம், ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மூணு கப் மாவு, மொத்தம் ரெண்டு கே ரெண்டு கப் கேழ்வரகு மாவு, ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு நாலு கப் தண்ணி தேவைப்படுங்க. இன்னொரு கப் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைக்கலாங்க. நல்லா விஸ்கு வச்சு நல்லா கிளறி கொடுங்க. இப்போ நல்லா பாருங்கள், தண்ணியாகவும் இருக்குது. நல்லா கட்டிகள் இல்லாத கரைச்சிட்டோம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் கேரட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் இந்த வத இந்த வதக்குனதை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திக்காக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அந்த கேரட்டு வெங்காயம் போட்டிருக்கோம்ல, அதனால் அது கொஞ்சம் திக்காக வந்துடும். அதனால தான் நான் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சேன் ஃபஸ்ட்டு மாவு கரைக்கிறப்ப. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் பாருங்கள், திக்காக வர மாதிரி இருக்குது. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கும். ஏன்னா நம்ம ரவா சேர்த்துருக்கோமா, அதனால் நல்லா ஊறி வந்திருக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. க கரண்டியால் மிக்ஸ் பண்ணலாங்க. கரண்டியால் மிக்ஸ் பண்ணால் எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ திரும்பவும் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உப்பு சுவை பார்த்துக்குங்க. உப்பு சுவை பத்தாட்டி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்கிறேங்க. தோசைக்கல்லில் வச்சுட்டு நல்லா சூடாகணும். சூடான பிறகு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. அடியில் எண்ணெய் தடவிக்கலாம் எல்லா பக்கமும். எண்ணெய் தடவிட்டு கல் நல்லா சூடாகணும். சூடான பிறகு ஒரு கரண்டியில் மாவு எடுத்து நான் எப்படி ஊற்றுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி ஊற்றுங்க. ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்குங்க. நல்லா எல் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா சின்ன ரவுண்டாக, ரொம்ப பெரிய ரவுண்டாக வேணாம், எடுக்க முடியாது. மேலே கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில வச்சு ஒரு பக்கம் வேகட்டும். வேக வேக நல்லா பபுள்ஸ் எல்லாம் வருது பாருங்கள். ஓரத்தில் கார்னர்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் எல்லா பக்கத்தையும் எடுத்து விட்டு சென்டராக இந்த மாதிரி திருப்புங்க. திருப்பிட்டு இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வைங்க. மிதமான தீயில வச்சு, அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இதை இப்போ நான் வெந்துருச்சு எடுத்துக்கிறேன் ஒரு பிளேட்டுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ திரும்ப இன்னொரு தோசை இன்னொரு அடை தோசை ஊற்றலாம் வாங்க. தோசைக்கல்லில் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டேன். இன்னொரு கரண்டி மாவு எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா எல் சின்ன ரவுண்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பபுள்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இப்போ திரும்ப நம்ம இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம் அடை தோசையை.
இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். மேலே இந்த மாதிரி கரண்டியை வச்சு செக் பண்ணிங்கன்னா ஒட்டாமல் இருந்தால் அந்த சைடு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான கேழ்வரகு அடை தோசை வந்து தயாராகிடுச்சிங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. கேரட்டும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேர கேழ்வரகு மாவு கருப்பாக இருக்குன்னு சில பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்கங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.